வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இயற்கை எழில் கொஞ்சும் இடங்க. நம்ம கொல்லிமலையில் அரபலீஸ்வரர் கோவிலேருந்து எட்டுக்கை அம்மன் கோவில் போகிற வழியில் 30 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அரபலீஸ்வரர் கோவிலேருந்து எட்டுக்கை அம்மன் கோவில் போகிற வழியில் 30 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இயற்கை எழில் கொஞ்சும் கொல்லிமலையில் 30 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு பத்திரம், தாய் பத்திரம், பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி, வில்லங்கச் சான்றிதழ், ஏ ரிஜிஸ்டர், இந்த சொத்துக்கு உண்டான அனைத்து ஆவணங்களும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் லீகலை செக் பண்ணிக்கிங்க. டாக்குமெண்ட் கேட்டிங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. 30 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்டோட விலை 2 லட்சங்க. ஒரு சென்டோட விலை 2 லட்சங்க. பாருங்கள், காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. உள்ளார பாருங்கள், ஒரு வீடு இருக்குதுங்க. இந்த இடம்தான் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா அகலமான ரோடு தாங்க இருக்குது. நம்ம இயற்கை எழில் கொஞ்சும் கொல்லிமலையில் 30 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அரபலீஸ்வரர் கோவிலேருந்து எட்டுக்கை அம்மன் கோவில் போகிற வழியில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா ஒரு நாள் முன்னாடியே அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.